GreeshmaSharon இந்த கேஸ் வந்து ரீசெண்டாக ஒரு பேசும் பொருளாக்கப்பட்டது. 24 வயதே நிரம்பிய ஒரு யங்கஸ்ட் ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை வந்து கேரளா லோயர் கோர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மரண தண்டனையை ஆதரித்து நிறைய பேர் வந்து மெசேஜும் நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட்டும் அந்த ஜட்ஜஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஜட்ஜஸ் வந்து ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம தப்பு பண்ணவங்களுக்கு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரண தண்டனையை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இது ஒரு அப்ரிஷியேட்டபிள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு பேசும் பொருளாகவே பார்க்கப்பட்டுச்சு. பட் இப்போ ரீசெண்டாக February 6 அப்போ அந்த கிரேஷ்மா வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காங்க. நம்மளோட இந்தியன் ஜுடிஷியரியோட ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹையராக்கி, அதாவது லோயர் கோர்ட், அங்கேருந்து நம்மளுக்கு தீர்ப்பு வந்து நம்மளுக்கு சாதகமாக இல்லை, இல்லை தீர்ப்பு வந்து ஒரு நீதி வந்து அநீதியாக இருக்குது அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அப்பர் கோர்ட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட். ஸோ இந்த மாதிரியான ஆர்டரில் தான் நம்மளோட ஜட்மெண்ட்ஸ், நம்மளோட ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே கேரளா லோயர் கோர்ட் கொடுத்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து அவங்க ஹைகோர்ட் போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க அப்படின்னா வெறுமனே இந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஃபேவர் இல்லை, நான் அப்பீல் போகிறேன் அப்படின்னு சொல்லி போக முடியாது. ஸோ அப்பீல் போகிறதுக்கான ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இங்கே அப்ளிகபிள் ஆகும். ஸோ அது என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னா, அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை மீறுது, அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் நான் பண்ண குற்றத்துக்கும் சம்மந்தமே இல்லை, அவங்களோட அதிகார வரம்பை மீறி அவங்க அந்த பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அடிப்படை காரணங்கள், அதாவது ஒரு பர்டிகுலர் கேஸை வச்சு தான் அதை டிசைட் பண்ணி தான் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரியான மேலோட்டமான காரணங்களை வச்சு லோயர் கோர்ட்லேருந்து ஹையர் கோர்ட்டுக்கு அப்பீல் போகலாம். ஸோ இந்த இடத்துல கிரேஷ்மா எப்படி அப்பீல் கோர்ட்டுக்கு ரீச் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் இந்த கேஸ் அவங்க டெத் சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதாவது மரண தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏன் கேஸில் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இல்லை, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இல்லைன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலையும் பெண்ணு வந்து சண்டை போட்டுக்கிறது, மர்டர் பண்ணுறது அப்படிலாம் வந்து பொதுவாக நடக்கிறது தான். ஸோ இது வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கீழே நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னும், against the fact, against law and against evidence, இது மூலமாகவும் அவங்க ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல அகெயின்ஸ்ட் ஃபேக்ட் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து டெத் ஜூஸ் கொடுத்ததுனால தான், அந்த ஜூஸில் வந்து பாய்சன் கலந்ததுனால தான் இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரியான சொல்லி இவங்களும் பாய்சன் கொடுத்ததை அக்செப்ட் பண்ணி தான் இந்த கேஸ் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கும். பட் அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும் சரி, எந்த சயின்டிஃபிக் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லேயுமே சரி, பாய்சன் கொடுத்ததுனால தான் ஆர்கன்லாம் ஃபெயிலியர் ஆகி அவர் வந்து இறந்தாரு அப்படின்னு சாட்சி இல்லை. ஆர்கன் ஃபெயில் ஆகிறனால மட்டும் தான் அவங்க வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர எந்த இடத்துலையுமே பாய்சன் இருந்தனால தான் அவர் இறந்துருக்காங்கன்னு சொல்லலை அப்படின்ற இந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்து அவங்க ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காங்க. ஸோ இவங்க அப்பீல் போனதில் வந்து எனக்கு தெரிஞ்ச மட்டும் சில பேருக்கு எங்களுக்கு நாங்கள் யோசிக்கிற வியூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம நாட்டில் வந்து மரண தண்டனை கொடுக்குறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க. Because அவங்க கொடுக்குற மரண தண்டனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் மீறி தான் மரண தண்டனைன்றது அப்ளிகபிள் ஆகும். ஸோ இந்த பொண்ணுக்கு 24 வயசு ஆயிருக்கு. அவங்களோட ஸ்டடீஸு, அவங்களோட வாழ்க்கை நிலவரம், ஸோ அவங்களோட பெண் இந்த மாதிரியான கருதி அவங்களோட மரண தண்டனை கண்டிப்பாக ஒரு 95% வந்து மரண தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்காது. அதை விட கீழே ஆயுள் தண்டனை இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவுமே கொஞ்ச நாளில் நன்னடத்தை காரணமாக வெளியே வரும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இடத்துல பொதுமக்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கோர்ட் வந்து கேஸில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்பீல் போகிறதுக்கு என்னென்ன சர்க்கம்டன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும், நெக்ஸ்ட்டு, என்ன தப்பு நடந்தாலும் ஈஸியாக வெளியில் வந்துடலாமா அப்படின்றதுக்கும் நம்ம சட்டம் வழிவகுக்குதா அப்படின்றதையும் மக்களாகி நீங்கள் யோசிச்சு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அஸ் யூஷுவல் நம்ம பேச பேச தான் ஜுடிஷியரி சிஸ்டமில் வந்து மாற்றம் வருமா, நம்ம இங்கே பேசி அங்கே என்ன ஆகுறது அப்படின்னு கிடையாது. ஸோ மக்களாகிய நம்ம எடுக்கிற பிரதிநிதிகள் தான் சட்டசபையில் இருக்காங்க. அந்த சட்டசபையிலேருந்து போகிறவங்க தான் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. அந்த பாராளுமன்ற பிரதிநிதிகள்லாம் ஓட்டு போடுறனால தான் ஒரு சட்டம் உருவாகுது. அப்படிப்பட்ட சட்டத்தை மாற்ற முடிகிற பவர் வந்து பார்த்தோன்னா பொதுமக்களாகிய மக்களாகிய நமக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த video. And one more thing, நான் வந்து உங்களுக்கு லீகல் டவுட்ஸ் அண்ட் கொரீஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு மெயில் பாக்ஸில் மெயில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். I have received so many mails. So அது ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. But due to lack of time நான் வந்து அதுக்கு சரியாக என்னால் ரிப்ளை பண்ண முடியல. இன்கேஸ் நான் ப்ராபப்ளி ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நீங்கள் கேட்ட டவுட்ஸையும் நான் மோஸ்ட்லி அடுத்தடுத்த வீடியோவில் போட பார்க்குறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது லீகல் டவுட்ஸ் அண்ட் கொரீஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னோட மெயில் பாக்ஸ் மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சட்டம் சம்மந்தமான இல்லை ரீசன்ட் கிடைத்த தீர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா பரிமாறன் அஃபிஷியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.